சோஷியல் மீடியால இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்பவே வைரலா ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னா, lawrance எங்கப்பா? அவர் எங்க தான் போனாரு? என்ன ஆனாரு? அப்படின்னு சொல்லி ஒரே தேடுதல் வேட்டையில எல்லாருமே இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சொல்வதெல்லாம் உண்மை ஷோ மூலமா வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர், பிரபலமானவர் தான் வந்து lawrance. ஸோ 2014ல இந்த ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க, சொல்வதெல்லாம் உண்மை. ஸோ வந்து அந்த ஒரு ஷோல கலந்துக்கிட்டாரு lawrance. என்னோட ஒய்ஃபோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒரு ஷோல கலந்துக்கிட்டாங்க. ஸோ இதை பத்தி lakshmiramakrishnan என்ன சொல்றாங்க அப்படின்னு தான் இப்போ இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ lakshmiramakrishnan என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்க ஷோல நிறைய பேர் வருவாங்க, படிச்சவங்களும் படிக்காதவங்களும் வருவாங்க. ஸோ படிச்சவங்களை காட்டிலும் படிக்காதவங்களுக்கு நிறையவே திறமைகள் இருக்கும். அந்த வகையில lawrance வந்து என் ஒய்ஃபோட என்னை சேர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்தாரு. இருந்தாலும் அவரோட காமெடி சென்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்க நினைச்சிருந்தோம் அப்படின்னா அந்த ஒரு சீன்ஸ்லாம் கட் பண்ணிட்டு டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் அவருக்குள்ள ஒரு திறமை வந்து வெளிக்காட்டணும், எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நாங்கள் எதையுமே கட் பண்ணாமல் அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வார்த்தையிலுமே அவ்வளோ அழகாக அவ்வளோ ஒரு காமெடியாக பேசினாரு. அவர் வந்து தப்பு பண்ணியிருந்தாலும் வந்து அவருக்குன்னு ஒரு திறமை இருந்துச்சு இல்லையா, அதை தான் காட்டணும். எங்கள் ஷோக்கு வர்றவங்க எல்லாருமே வந்து நாங்கள் அவங்களோட கஷ்டங்களை மட்டும் தீர்த்து வைக்கிறதோட அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வறுமையை போக்குவோம். சில பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தருவோம், சில பேருக்கு ஆட்டோ வாங்கி தருவோம், ஆண்களானா ஆட்டோ வாங்கி தருவோம், வேலை வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி lakshmiramakrishnan வந்து பேசியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்போ மட்டும் வந்து lawrance வந்து ஒரு நல்ல சினிமாவில் போய் சேர்ந்திருந்தார் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு காமெடி நடிகராக கூட வந்திருப்பார், அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர். ஆனால் இப்போ வந்து எங்ககிட்ட டச்சில் இல்லை, எங்களுக்கு வந்து எந்த டீட்டெயிலுமே தெரியாது, பண உதவி கேட்டு வரல, வேறு எந்த உதவியுமே கேட்டு வரல, என் குடும்பத்தோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி மட்டும் தான் lawrance வந்தார். ஸோ அதனால இப்போ அவர் எங்கே போனார், என்ன ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, கோயம்பேட்டில் போய் விசாரிச்சோம் அப்படின்னா அவர் இறந்து போயிட்டு 2 வருஷம் ஆச்சு, அவர் 5 வருஷமாக காணும், சொந்த ஊரான கும்பகோணத்துக்கே போயிட்டாரான்னு தெரியல அப்படின்னு ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்து lawrance பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த